ஓம் முருகாரோகரா. முருகனே செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒருகை முகன் தம்பியேன் உன்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியேன் கைதொழுதக்கால். உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னை ஒருவரை யான் பின் செலேன். பன்னிருகை கோலப்பா வானோர் கொடிய வினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே. ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். மதியாத வாழ்வில் நினையாதிருக்க வேண்டும். மறுபெண் ஆசை மறக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருண நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தர்மமிகு சென்னையில் கந்த கோற்றத்தளவங்கும் கந்தவேலே, சண்முக துயமணி உன்முக தெய்வமணி சண்முக தெய்வமணியே. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசன் இருகை தாளும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமருகில் அஞ்சு அஞ்சலென வேல் தோன்றும். நெஞ்சில் ஒரு காலும் நினைக்கில் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகன் வாழ்க, வெப்பை கூரிசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவார் தம்மை.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நில உலாவிய நீர்வழி வேதியன் அலைகள் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். தடித்த ஓர் மகனை தந்தை ஈன்றடித்தால் தாயுடன் அணைப்பன் தாயடித்தால் பிடித்தொரு மேனியன் தந்தை அணைப்பன் ஈங்கெனக்கு பேசிய தந்தையும் தாயும் ஒடித்திருமேனியன் பொன்னம்பலத்தாடும் புனித நீ ஆதலால் என்னை அடித்தது போதும் அணைத்திடல் வேண்டும் அம்மையப்பா இனியாற்றேன், அம்மையப்பா இனியாற்றேன்.
வெற்றிவேல் முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, செந்தூராண்டவனுக்கு, செந்தூர் முருகனுக்கு, வைப்பூர் முருகனுக்கு, பாலசுப்ரமணிய சுவாமிக்கு, கொட்டியாண்டிக்கு, அரோரா அரோரா அரோரா. வெளியே கன்னிசாமி தயவு செய்து உள்ள வாங்க. போட்டி போட்டு கன்னிசாமி யாராவது வெளியே இருந்தீங்கன்னா தயவு செய்து உள்ள வாங்க. சாமி சரணம். சாமி ஏழுமலை சாமி, கொஞ்சம் உள்ள வா. போட்டி போட்டு கன்னிசாமி யாராவது வெளியே இருந்தீங்கன்னா தயவு செய்து உள்ள வாங்க. சாமி சரணம். சாமி ஏழுமலை சாமி, கொஞ்சம் உள்ள வா.